வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை பெருமாள் கோவில்களில் நீண்ட வரிசையில் நின்று பக்தர்கள் சுவாமி தரிசனம். திரைப்படங்கள் மக்களின் வாழ்வில் முக்கியமான ஒன்றாக உள்ளது, முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சு. மக்கள் பயன்பாட்டிற்கு புதிய தீயணைப்பு வாகனங்கள் முதலமைச்சர் ரங்கசாமி அர்ப்பணிப்பு. என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் அவசர ஆலோசனை கூட்டம். கூட்டத்தில் பங்கேற்காத முதலமைச்சர் ரங்கசாமி. புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமையொட்டி புதுவையில் உள்ள பெருமாள் கோவில்களில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். இந்து சமயத்தில் மிகவும் புனிதமான மாதமாக புரட்டாசி பார்க்கப்படுகிறதா. இந்த மாதத்தில் அசைவ உணவுகளை தவிர்த்து விரதம் இருந்து பெருமாள் கோவில்களுக்கு சென்று வழிபடுவது மிகவும் நல்லதாக கருதப்படுகிறதா. அதிலும் புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமானை நினைத்து பூஜை செய்தால் சகல சௌபாக்கியமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இதனால் புரட்டாசி மாதத்தில் வரும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாளை நினைத்து விரதம் மேற்கொண்டுள்ள பக்தர்கள் வீடுகளில் படையலிட்டு பெருமாள் கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்வர். அதிலும் மூன்றாவது சனிக்கிழமை மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறதா. அதன்படி புரட்டாசி மூன்றாம் சனிக்கிழமையான இன்று பெருமாளை வழிபடும் பக்தர்கள் தங்களது வீடுகளை சுத்தப்படுத்தி படையலிட்டனர். படையலிடும் பொருட்களை வாங்க வந்த மக்களால் மார்க்கெட்டுகளில் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. வாழை இலை, காய்கறிகள், பூ ஆகியவற்றின் விலையும் உயர்ந்து காணப்பட்டதா. இதனிடையே இன்று பெருமாள் கோவில்களில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக காணப்பட்டதா. நீண்ட வரிசையில் நின்று பக்தர்கள் பெருமாளை தரிசித்து சென்றனர். திரைப்படங்கள் மக்கள் வாழ்வில் முக்கியமான ஒன்றாக இருப்பதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு சார்பில் இந்திய திரைப்பட விழா அலையன்ஸ் பிரான்சிஸ் அரங்கில் நடைபெற்றது. ஐந்து நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, வங்கமொழி திரைப்படங்கள் திரையிடப்படுகின்றன. நேற்று நடைபெற்ற துவக்க விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் புதுச்சேரி அரசின் சிறந்த திரைப்படமாக தேர்வு செய்யப்பட்ட குரங்கு பெடல் படத்தின் இயக்குனர் கமலக்கண்ணனுக்கு சங்கரதாஸ் சுவாமிகள் விருதும் ஒரு லட்சத்தையும் முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கி கௌரவித்தார். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, திரைப்படங்கள் மக்களின் வாழ்க்கையில் முக்கியமாக ஒன்றாக உள்ளதாகவும் ஒரு சில படங்களின் கருத்துகள் மனித வாழ்விற்கு உகந்ததாக உள்ளதால் அவை சிறந்த படமாக அமைகிறது என்றார். திரைப்படங்கள் மூலம் பல்வேறு தலைவர்கள் வந்துள்ளதாகவும் மக்களின் அன்றாட வாழ்க்கையை திரைப்படமாக எடுப்பது மிக கடினம், அப்படி ஒரு சில திரைப்படங்கள் மட்டுமே வருகின்றன என்றார். அப்படி நல்ல கதையை தேர்வு செய்து அதனை இயக்கி அனைவரது பாராட்டுகளையும் இயக்குனர் பெற்றுள்ளதாகவும் அவர் மேலும் மேலும் சிறந்த திரைப்படங்களை இயக்க வேண்டும் என்றும் பாராட்டு தெரிவித்தார். அது மட்டுமின்றி பெயரை தெரியாத படங்கள் மட்டுமே விருதுகள் பெறுகின்றன.
ஏனென்றால் அது மக்களின் நலன் சார்ந்த கருத்துக்களை உள்ளடக்கிய படமாக உள்ளது என்று தெரிவித்தார். ஐம்பது முதல் நூறு நாட்கள் வரை ஓடி வெற்றி விழா கொண்டாடும் நிலை மாறி நான்கு நாட்களிலேயே போட்ட பணத்தை வசூல் செய்யும் நிலை தற்போது மாறியுள்ளதாக அவர் கூறினார். மேலும் தனது ஆசிரியரின் சைக்கிளை துடைப்பதற்காக கூறிவிட்டு அவருக்கே தெரியாமல் அவரை ஏமாற்றி அவரது சைக்கிளில் குரங்கு பெடல் போட்ட அனுபவம் தனக்கு உண்டு என்றும், அப்போதெல்லாம் சைக்கிள் வாங்குவதற்கும் அதனை பாதுகாப்பாக பூட்டு போட்டு வைத்திருந்ததாகவும், ஆனால் தற்போது இருசக்கர வாகனங்கள் இரண்டு லட்சம் மூன்று லட்சம் என்று கூறுகிறார்கள், ஆனால் அதனை தெருவோரம் நிறுத்திவிட்டு அச்சமில்லாமல் இருக்கின்றனர் என்றார். அது திருட்டு பயம் இல்லாமல் இருந்திருக்கலாம், ஆனால் தனது கார் செல்லும் தெருக்களில் கூட ஒரு வீட்டிற்கு நான்கு இருசக்கர வாகனங்கள் உள்ளதாகவும் அதனை ஒழுங்காக கூட நிறுத்தாமல் அசால்ட்டாக இருக்கின்றனர் என்றார். இது வாழ்க்கை தரம் உயர்ந்துள்ளது என்பதை எடுத்து காட்டுவதாகவும் அவர் கூறினார். மக்கள் பயன்பாட்டிற்கு புதிய தீயணைப்பு வாகனங்களை முதலமைச்சர் ரங்கசாமி அர்ப்பணித்தார். புதுச்சேரி அரசு தீயணைப்பு துறையில் ஐந்து புள்ளி எட்டு ஒன்பது கோடி மதிப்பில் புதியதாக வாங்கப்பட்டுள்ள பத்து நவீன பல்நோக்கு தீயணைப்பு வாகனங்களின் தொடக்க விழா புதுச்சேரி கடற்கரை சாலை காந்தி சிலை அருகில் நடைபெற்றதா. சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி, பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், தீயணைப்புத்துறை அமைச்சர் சாய்ஜே சரவணன்குமார் ஆகியோர் கொடியசைத்து தீயணைப்பு வாகனங்களை தொடங்கி வைத்தனர். இதில் நவீன பல்நோக்கு தீயணைப்பு வாகனங்கள் புதுச்சேரி, காரைக்கால், மாகே மற்றும் ஏனாம் பகுதிகளில் உள்ள பல்வேறு தீயணைப்பு நிலையங்களுக்கு தலா ஒரு வாகனம் வீதம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பொது சேவைக்கு வழங்கப்பட்டதா. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோட்ட தீயணைப்பு அதிகாரி தலைமையில் உதவி கோட்ட தீயணைப்பு அதிகாரி மற்றும் நிலைய அதிகாரிகள் மேற்கொண்டனர். நிகழ்ச்சியில் அரசு செயலர், சார்பு செயலர், தீயணைப்பு வாகன குழு அதிகாரிகள், அனைத்து பிரிவு தீயணைப்புத்துறை ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். என்ஆர் காங்கிரஸ் கட்சியில் நடைபெற்ற திடீர் ஆலோசனை கூட்டத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி பங்கேற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் ஆலோசனை கூட்டம் கட்சி தலைமை அலுவலகத்தில் மாநில செயலாளர் ஜெயபால் தலைமையில் நடைபெற்றதா. இதில் அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், ஜெயக்குமார், திருமுருகன், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் உட்பட என்ஆர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதில் விரைவில் கட்சியின் அனைத்து அமைப்புகளுக்கும் பொறுப்பாளர்களை தேர்வு செய்து நியமிப்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது. மேலும் விரைவில் முப்பது சட்டமன்ற தொகுதிகளிலும் கட்சியின் பொறுப்பாளர்கள் மற்றும் அனைத்து நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடத்துவதற்கும் முடிவு செய்யப்பட்டுள்ளது.
இந்த திடீர் ஆலோசனை கூட்டத்தில் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் புதுச்சேரி முதலமைச்சருமான ரங்கசாமி பங்கேற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி என்ஆர் காங்கிரஸ் கூட்டணியில் அடிக்கடி மோதல் நிலவி வருகிறது. பாரதிய ஜனதா கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் முதலமைச்சர் மீது பகிரங்கமாக கட்சியின் தலைமைக்கு புகார் அளித்துள்ளனர். மேலும் ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அரசுக்கும் இடையில் மோதல் போக்கு நிலவி வரும் சூழலில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் திடீரென்று அவசர ஆலோசனை கூட்டம் நடத்தியது புதுச்சேரி அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரசு சார்பு ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்கப்படாதது கண்டிக்கத்தக்கது என்று அதிமுக தெரிவித்துள்ளது. புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் புதுச்சேரியில் முப்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளதாகவும் பனிரெண்டு நாள் நடைபெறக்கூடிய சட்டமன்றத்திற்கு தற்போது தனியாக இடமுள்ளதோ, இடவசதி இல்லை என்றால் அருகிலுள்ள இடத்தை கூட பயன்படுத்திக் கொள்ளலாம், ஆனால் அதற்கு ஐநூற்று எண்பத்தி நான்கு கோடி ரூபாய் தேவையா என்று கேள்வி எழுப்பினார். அரசு சார்பு நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்கள் மூன்றாம் தர ஊழியர்களாக பார்க்கப்படுவதாகவும் அவர்களுக்கான சம்பளத்தை அரசு மனமு வந்து மாதந்தோறும் வழங்குவதில்லை என்றார். இது அரசின் உயர் அதிகாரிகளின் ஒழுங்கீனமான தான் தோன்றித்தனமான செயல் என்றும் அவர் கூறினார். நிலுவை சம்பளத்தை வருகின்ற பண்டிகை காலமான தீபாவளியை முன்னிட்டு உடனடியாக வழங்க வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை வீட்டிற்கு அனுப்பிவிட்டு ஒன்றிய அரசே புதுச்சேரி நிர்வாகத்தை நடத்தலாம் என்றும் அவர் கூறினார். கார்லிங் சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. கர்லிங் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா மற்றும் கர்லிங் புதுச்சேரி சார்பில் மூன்றாவது தேசிய கர்லிங் சாம்பியன்ஷிப் போட்டி புதுச்சேரி ராஜீவ்காந்தி உள்விளையாட்டு மைதானத்தில் மூன்றாம் தேதி தொடங்கியது. இரண்டு நாட்கள் நடைபெற்ற இந்த போட்டியில் ஹரியானா, சிக்கிம், மணிப்பூர், அருணாச்சல பிரதேசம், இமாச்சல பிரதேஷ், மத்திய பிரதேஷ், தமிழ்நாடு, ஆந்திரா, தெலங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட இருபத்தி இரண்டு மாநிலங்களைச் சேர்ந்த ஐநூறு வீரர்கள் கலந்து கொண்டனர். இரண்டாம் நாட்கள் நடைபெற்ற போட்டியில் ஜூனியர் பிரிவில் ஆந்திர மாநிலம் முதலிடமும் சப் ஜூனியர் பிரிவில் தமிழ்நாடு இரண்டாம் இடமும் பெற்றது. இதேபோன்று பெண்கள் பிரிவில் புதுச்சேரி அணி தங்கப்பதக்கத்தையும் ஆந்திர அணி வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றது. தொடர்ந்து நடைபெற்ற இறுதிப் போட்டியில் புதுச்சேரி மற்றும் ஆந்திர அணிகள் மோதின. இதில் புதுச்சேரி அணி தங்கப்பதக்கத்தை வென்றது. இதேபோன்று ஓவரால் போட்டியில் ஹரியானா அணி சாம்பியன்ஷிப்பை தட்டிச் சென்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி வெற்றி பெற்ற அணிகளுக்கு விருதுகளையும் கோப்பைகளையும் வழங்கி கௌரவித்தார். இப்போட்டியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் அரசு துறை அதிகாரிகள், விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர். போட்டிக்கான ஏற்பாடுகளை தலைவர் வினோத், பொதுச் செயலாளர் சரவணன் ஆகியோர் செய்திருந்தனர்.
வைத்திலிங்கம் எம்பியின் பிறந்தநாள் விழா அவரது ஆதரவாளர்களால் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. புதுவை முன்னாள் முதல்வரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அவரது சொந்த ஊரான மடுகரையில் உள்ள வெங்கடேச பெருமாள் கோவிலில் வட்டார காங்கிரஸ் கமிட்டி சார்பில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. மடுகரை அரசு பள்ளிகளைச் சேர்ந்த பனிரெண்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு நடப்பு தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்தவர்களுக்கு ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டது. நெட்டப்பாக்கம் வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் அனைத்து பிரிவு நிர்வாகிகள், பொதுமக்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மடுகரை மந்தவெளி பகுதியில் பொதுமக்கள் ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பிஎஸ்என்எல் நிறுவனம் சார்பில் வாகன பிரச்சாரம் நடைபெற்றது. பிஎஸ்என்எல் நிறுவனம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துவக்கத்தை முன்னிட்டு பல்வேறு கொண்டாட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. வாகன பேரணியின் போது ஃபோர் ஜி வைஃபை ரோமிங் போன்ற சேவைகளை குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. வாகன பேரணியை பிஎஸ்என்எல் புதுச்சேரி முதன்மை பொது மேலாளர் திலகவதி கொடியசைத்து துவக்கி வைத்தார். அவரது உரையில் பிஎஸ்என்எல் ஃபோர் ஜி சேவை அக்டோபர் மாத இறுதிக்குள் புதுவை முழுவதும் கிடைக்கும் என்றும் மற்ற சலுகைகளை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறும் கேட்டுக்கொண்டார். இந்த பேரணியானது பிஎஸ்என்எல் ரங்கப்பிள்ளை வீதியில் உள்ள அலுவலகத்தில் துவங்கி பிரதான சாலையான என்எஸ்சி போஸ் வீதி, புஸ்ஸி வீதி, திருவள்ளுவர் சாலை, காமராஜர் சாலை மற்றும் ஜவஹர்லால் நேரு சாலை வழியாக சென்று முதன்மை பொது மேலாளர் அலுவலகத்தில் நிறைவு பெற்றது. முதலியார்பேட்டை திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு முன்னாள் கவுன்சிலர் சத்யராஜ் நன்கொடை வழங்கினார். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி நைனார மண்டபம் மூகாம்பிகை நகரில் புதியதாக திருச்செந்தூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் திருப்பணி நடைபெற்று வருகிறது. பாரதிய ஜனதா கட்சியின் முதலியார்பேட்டை தொகுதி பொறுப்பாளரும் சமூக சேவகரும் முன்னாள் நகரமன்ற உறுப்பினருமான சத்யராஜ் இந்த திருப்பணிக்காக ஒரு லட்சம் ரூபாய் நன்கொடையை வழங்கினார். ஆலய திருப்பணி நிர்வாகிகளிடம் அவர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது பாஜக நிர்வாகி மீனாட்சி சுந்தரம், துரைராஜ், முரளி, கிருஷ்ணசாமி, சரவணன், கொளஞ்சியப்பன் மற்றும் ஆலய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். வள்ளலாரின் பிறந்தநாள் தினத்தையொட்டி வன்னிய முன்னேற்ற இயக்கம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. அருட்பிரகாச வள்ளலார் என்று அழைக்கப்படும் ராமலிங்க அடிகளார் கடலூர் மாவட்டத்தில் பிறந்தவர். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி என்ற ஆன்மநேய ஒருமைப்பாட்டு ஒளியை இன்றும் அறியாமை நீக்கி அன்பை ஊட்டி வருகிறது. அவரது பிறந்த நாளான அக்டோபர் ஐந்தாம் தேதி தனிப்பெருங்கருணை நாள் என்று கடைபிடிக்கப்பட்டு அனுசரிக்கப்பட்டு வருகிறது. வள்ளலாரின் பிறந்த நாளான இன்று பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கும் நிகழ்வுகள் நடைபெற்றதா. வள்ளலாரின் இருநூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி வன்னிய முன்னேற்ற இயக்க தலைவர் லிங்கசாமி தலைமையில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றதா. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் சேர்மன் பாஸ்கர் கலந்து கொண்டார். விழாவில் என்ஆர் காங்கிரஸ் இலக்கிய பேரவைத் தலைவர் தனசேகர், சரவணன், முத்துக்குமரன், கார்த்தி, பவித்ரன், இளையராஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தாவீதுப்பேட்டை அரசு பள்ளியின் அறிவியல் கண்காட்சியை சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி உப்பளம் தொகுதி வானரப்பேட்டை தாவீதுப்பேட்டையில் உள்ள காமராஜர் அரசு நடுநிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு கண்காட்சியை திறந்து வைத்து பார்வையிட்டு மாணவர்களின் திறமைகளை பாராட்டினர். அறிவியல் கண்காட்சியில் இருபதற்கும் மேற்பட்ட அறிவியல் படைப்புகளை மாணவர்கள் வைத்திருந்தனர். அறிவியல் படைப்புகளுக்கு பாராட்டு சான்றிதழ்களை சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினார். விழாவிற்கு பொறுப்பாசிரியர் வசுதா தலைமை தாங்கினார். ஆசிரியர் ஆனந்தராஜ் வரவேற்புரையாற்றினார். ஆசிரியர் கனகலட்சுமி நன்றியுரையாற்றினார். நிகழ்ச்சியில் நகராட்சி மருத்துவர் ஆர்த்தி, தொகுதி திமுக செயலாளர் சக்திவேல், கிளை செயலாளர்கள் சந்துரு, காலப்பன், இருதயராஜ், ராகேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய். தங்கம் ஒரு சவரன் ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை பெருமாள் கோவில்களில் நீண்ட வரிசையில் நின்று பக்தர்கள் சுவாமி தரிசனம். திரைப்படங்கள் மக்களின் வாழ்வில் முக்கியமான ஒன்றாக உள்ளது. முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சு. மக்கள் பயன்பாட்டிற்கு புதிய தீயணைப்பு வாகனங்கள் முதலமைச்சர் ரங்கசாமி அர்ப்பணிப்பு. என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் அவசர ஆலோசனை கூட்டம். கூட்டத்தில் பங்கேற்காத முதலமைச்சர் ரங்கசாமி. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.